ஹாய் ஹலோ வெல்கம் டு குட்டி பாண்டி இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சக்கரை பொங்கல் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம் இது வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே மிகவும் எளிமையாக செஞ்சிடலாம் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம் உலர் திராட்சை முந்திரி ஏலக்காய் ஏலக்காய் ஒரு அஞ்சாறு கூட சேர்த்துக்கலாம் அதுக்கடுத்து வெள்ளம் நான் ஆல்ரெடி வெள்ளத்தை தட்டி வச்சுருக்கேன் நீங்களும் தட்டி வச்சுக்கோங்க நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி உழை வச்சிட வேண்டியது தான் உழ வச்சுட்டு ஒரு மூடி வச்சு வேண்டியது வேண்டியதுதான் உழை காஞ்சோடனே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க பச்சரிசியை இதோட சேர்த்து நல்லா வேக வச்சுக்கிட வேண்டியது தான் வெந்து நல்லா சாதம் பதத்துக்கு வந்த உடனே நம்ம ஆல்ரெடி தட்டி வச்சிருக்க வெள்ளத்தை இதோடு சேர்த்துக்கிட வேண்டியது தான் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறோம் அதாவது அரிசியும் வெள்ளமும் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய அளவு வந்து ஒன்னிஸ்ட்டு டூ ரேஷியும் இல்லை எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிலோ அரிசின்னா ரெண்டு கிலோ வெள்ளம் அந்த மாதிரி ஒரு கடாயில் நெய் ஊற்றி அதில் நம்ம வச்சுருக்கக்கூடிய முந்திரி உல திராட்சை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி அந்த பாயசத்தோடு நம்ம சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட வேண்டியது தான் அவ்வளோதான் பாயசம் ரெடி இந்த மாதிரி மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டில் மறுபடி மறுபடி இந்த பாயசம் வேணும் வேணும்னு சொல்லி கேட்டு உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க யூ